என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தாமரையை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த போல் கிராமங்களில் தண்ணீரில் இருக்கும், இல்லை அப்படின்னா பூக்கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் தெரிஞ்ச பூக்காரவங்கள்ட்ட சொல்லி வச்சீங்கன்னா அவங்க மார்க்கெட்டு போகும்போது இது போல் தாமரை வாங்கிட்டு வருவாங்க, செந்தாமரை. இந்த தாமரையை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில நீங்கள் வாங்குங்க. வெள்ளிக்கிழமையில உங்கள் வீட்டில் நீங்கள் நெய் தீபம் விளக்கு ஏற்றி இந்த தாமரை மேலே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல கொஞ்சோண்டு ஒரு 3 சொட்டு தேன் மட்டும் இதில் விட்டுருங்க. விட்டுட்டு உங்களுக்கு பூஜை அறையில் ஒரு தட்டில் இதை வச்சிருங்க. 48 நாள் கழித்து என்ன பண்ணுங்க, இந்த தாமரை வந்து காஞ்சிருக்கும். இந்த இலையெல்லாம் எடுத்து வெயிலில் நல்லா காய வைங்க. ரொம்ப நல்லா காஞ்சிரும், ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் அதில் பச்சை கற்பூரம் கற்பூரம் வச்சு எரிச்சு அப்படின்னா இந்த தாமரை இதெல்லாம் எரிஞ்சு சாம்பலாக வந்துடும். அந்த சாம்பலில் நெய் கலந்து குழப்புனி அப்படின்னா ரச்சை ஆயிரும், மையாயிரும். அதை நீங்கள் எடுத்து நெத்தியில் இட்டுக்கிட்டீங்க அப்படின்னா லட்சுமி வசியம் கிடைக்கும். போகிற இடத்துல எல்லா காரியங்களும் சித்தியாகும்.